ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினம் நடக்கும் சம்பவம். ஆமாங்க, தினம் நடக்கும் சம்பவம். இன்னைக்கு ஒரு இடத்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ நான் போய் உட்காரும்போது ஏசப்பான்னு உட்கார்ந்தேன். அதில் கொஞ்சம் படித்த இளைஞர், கொஞ்சம் பகுத்தறிவாளர் பார்த்து, ஏசப்பாவை கும்பிட்டா என்ன லாபம் அப்படின்ட்டு வம்பிழுத்தார். அப்போது எனக்கு வயசு 57 அப்படின்னு. பக்கத்தில் இன்னொருத்தர் சொன்னார், எனக்கு 60 ஆகுது அப்படின்னாரு. அப்போ அவங்க பேச ஆரம்பித்தாங்க. தம்பி, ஏசப்பாவை கும்பிட்டா என்ன லாபம்னு கேட்குறீங்க, நியாயமானது. பொதுவாக எந்த கடவுளை கும்பிட்டாலும் லாபம் என்ன, கும்பிடாமலே இருந்தால் லாபம் என்ன, கும்பிடுறதுனால லாபமா நஷ்டமா இப்படின்ட்டு என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு ஆரம்பித்தார். சொல்லுங்க யாருனாரு. நான் இளைஞனாய் இருந்தேன், முதிர் வயது உள்ளவனாயும் மாறினேன். நீதிமானின் சந்ததி அப்பத்துண்டுக்கு அலைந்து திரிந்ததை என் கண் கண்டதும் இல்லை, காது கேட்டதும் இல்லை அப்படின்ட்டு பைபிளில் ஒரு வேர்டு இருக்குது. அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா தம்பி? நீதிமானாய் வாழ்ந்த ஒருவனுடைய வாழ்க்கையில் அப்பத்துண்டுக்கு அலைந்து திரிந்ததா, அவன் சந்ததி அலைந்து திரிந்ததா நான் கண் கண்டதும் இல்லை, காது கேட்டதும் இல்லைன்னு சொல்கிறாரு. இப்போ என் கூட பிறந்த இந்த வாழ்க்கை பயணத்தில் கல்வி கூடத்துக்கு போயிட்டு வந்தவன் கல்வியை கற்று அந்த கல்வி மூலம் பல இதுகளை படித்து நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கிறாங்க. படித்தவர்கள்லாம் நல்லவர்களா, பள்ளிக்கூடத்துக்கு போனவர்களா நல்லவர்களா, பள்ளிக்கூடத்துக்கு போகாதவர்களா கெட்டவர்களா அப்படிங்கிற டாபிக் அது தனி. அப்போ பள்ளிக்கூடத்துக்கு போனதுனால நான் கல்வியை கற்றுக்கிட்டேன். அந்த கல்வியை நான் முழுமையாக படித்து அதுக்கப்புறம் தொழில் கல்வியை நான் படிச்சுக்கிட்டு நல்லதை செய்துக்கிட்டு என்னுடைய குடும்ப சூழ்நிலைக்கு ஏதோ நான் சமாதானமாக இருக்கிறேன்ப்பா. என் கூட பயணம் பண்ணவங்களில் ரொம்ப படித்தவங்களே தவறான பாதையில் போய் இன்னைக்கு ஜெயிலில் கம்பி எண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய 60 வயசு சர்வீஸில் தவறான பாதையில் போய் சிதறடிக்கப்பட்டிருக்கிறாங்க என்னுடைய வயசில். அப்போ நாங்கள் சிதறடிக்கவும் படாமல் குடும்ப சூழ்நிலையிலேயே இவ்வளோ தூரம் வந்திருக்குங்கிறது அந்த கடவுள் செய்த காரியம். எந்த கடவுளும் நம்ம வகையறுத்து பேச வேண்டாம். ஏன்னா கடவுளை பற்றி வகையறுத்து பேசுகிற அளவுக்கு நாங்கள் ஞானம் கிடையாது. அது அதை பற்றி படித்தவங்க பேசலாம்.
இப்போ ஏழப்பட்ட ஜனங்களுடைய பக்தி, ஏழப்பட்ட ஜனங்களுடைய பக்தி. அவங்க ஏழப்பட்டவன்னு சொல்லும்போது அறிவில் ஏழ்மை, அறியாமையில் ஏழ்மை, பகுத்தறிவில் ஏழ்மை, கோபத்தில் ஏழ்மை, இப்படி பல காரியங்களை பிரிச்சுக்கிட்டு போகலாம். இப்போ நான் ரொம்ப கஷ்டப்பட்ட ஜனங்களுக்குள்ள வாழும்போது அவங்க அதிகாலையிலே எந்திரிச்சு தண்டல் வாங்குவாங்க, வட்டி கட்டுவாங்க, சீட்டு போடுவாங்க. காலையிலே பட்டு அந்த பணம் கொடுக்குங்க சண்டையே பெருசாக நடந்துக்கிட்டு இருக்கும். இதைத்தான் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அதுக்கு பிறகு இப்போ வேதத்தில் நான் படித்தது, நீ கடன் கொடுப்பாய், கடன் வாங்க மாட்டாய். ஆமாம் தம்பி, நான் இப்போ வரவுக்குள்ளே செலவு பண்ணுறேன், வீண் செலவுகளை பண்ணுறதில்ல, உண்மையாக நடக்கிறேன், நியாயத்தை ஃபாலோ பண்ணுறேன், அதனால் பாவத்தை கண்டு நடுங்கிறேன். எங்கேயாவது ஒரு வீட்டுக்குள்ளே போயிட்டா டேவிட்டாக போயிட்டு டேவிட்டாக திரும்பி வரணுங்கிறத ஆசைப்படுறேன், அதனால் சந்தோஷமாக இருக்கிறேன். அப்போது என் கூட பிறந்தவங்க எல்லாருமே, என் கூட படித்தவங்க எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணுறாங்கன்னா, ஒரு சிலவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கலாம். அவங்க வேதம் படித்து தான், கடவுளை நம்பி தான், இந்த கடவுளை நம்பி தான் அப்படி வாழான்னு சொல்ல முடியாது. ஆனால் பல பேர் இந்த வேதத்தையே அறியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதில் படித்தவங்க கூட வேதத்தை அறிவாங்க, ஆனால் பண்ணுறதெல்லாம் அக்கிரமம் பண்ணுவாங்க. சில ஜனங்க வேதமே தெரியாது, கடவுள் மேலே பக்தியாக இருக்கும், உலக மார்க்கமாக வாழ்வாங்க. இந்த படித்தவர்களைப் போல வேதத்தை படித்து பாவத்தை கண்டு நடுங்கிற மனிதர்கள் கொஞ்சம் சமாதானமாக இருப்பாங்க. இதுதான் கடவுளுடைய ஆசீர்வாதம் தம்பி. ஆமேன், அல்லேலூயா. கடவுளை வணங்கினால் என்ன லாபம்?